பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று. அன்னை மொழியே. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே. இப்பாடலை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் க. சச்சிதானந்தன். நூல்வெளி. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரை மாணிக்கம். இவர் பாவலரேறு என்றும் தனித்தமிழ் மறவர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் முதலிய இதழ்களை நடத்தியுள்ளார். பெருஞ்சித்திரனார் உலகியல் நூறு, பாவியக் கொத்து, நூறாசிரியம், பள்ளிப் பறவைகள், கனிச்சாறு, கொய்யாக்கனி, என்சுவை என்பது, மகபுகு வஞ்சி, திருக்குறள் மெய்ப்பொருள் உரை ஆகிய நூல்களைப் படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தமிழுக்குக் கருவூலமாய் அமைந்தது. இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. சில எட்டுத்தொகை நூல்களுக்கான அடைமொழிகள்: நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலி. தமிழ்ச்சொல் வளம். தமிழ்ச்சொல் வளம் எழுதியவர் தேவநேயப் பாவாணர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் பாரதியார். தமிழல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும்போது தமிழில் உள்ள ஒரு பொருட் பலசொல் வரிசைகள் அவற்றில் இல்லாக்குறை எந்தத் தமிழ் அறிஞர்க்கும் மிகத் தெளிவாகத் தோன்றும். தமிழில் பயன்படுத்தப்பட்டுத் தமிழுக்கே சிறப்பாக உரியனவாகக் கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்கு உரியனவாகக் கருதப்படும் சொற்களும் தமிழில் உள. இதனைக் கூறியவர் கால்டுவெல். நூல் திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம். அடி வகைகள். ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியைக் குறிக்கும் சொற்கள். தாள் என்பது நெல், கேழ்வரகு இவற்றின் அடிப்பகுதி. தண்டு என்பது கீரை, வாழை இவற்றின் அடிப்பகுதி. கோல் என்பது நெட்டி, மிளகாய்ச் செடி இவற்றின் அடிப்பகுதி. தூறு என்பது குத்துச்செடி, புதர் இவற்றின் அடிப்பகுதி. தட்டு அல்லது தட்டை என்பது கம்பு, சோளம் இவற்றின் அடிப்பகுதி. கழி என்பது கரும்பின் அடிப்பகுதி. களை என்பது மூங்கிலின் அடிப்பகுதி. அடி என்பது புளி, வேம்பு இவற்றின் அடிப்பகுதி. கிளைப் பிரிவுகள். கவை என்பது அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. கொம்பு அல்லது கொப்பு என்பது கவையின் பிரிவு. கிளை என்பது கொம்பின் பிரிவு. சினை என்பது கிளையின் பிரிவு. போத்து என்பது சினையின் பிரிவு. குச்சு என்பது போத்தின் பிரிவு. இணுக்கு என்பது குச்சியின் பிரிவு.
காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் பெயர்கள். சுள்ளி என்பது காய்ந்த குச்சி. விறகு என்பது காய்ந்த சிறு கிளை. வெங்கழி என்பது காய்ந்த கழி. கட்டை என்பது காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் ஆகும். இலை வகைகள். தாவரங்களின் இலை வகைகளைக் குறிக்கும் சொற்கள். இலை புளி வேம்பு. தாள் நெல் புல். தோகை கரும்பு நாணல். ஓலை தென்னை பனை. சண்டு காய்ந்த தாளும் தோகையும். சருகு காய்ந்த இலை. கொழுந்து வகை. தாவரத்தின் நுனிப்பகுதிகளைக் குறிக்கும் சொற்கள். துளிர் அல்லது தளிர் என்பது நெல் புல் இவற்றின் நுனிப்பகுதிகள். முறி அல்லது கொழுந்து என்பது புளி வேம்பு இவற்றின் நுனிப்பகுதிகள். குருத்து என்பது சோளம் கரும்பு தென்னை பனை இவற்றின் நுனிப்பகுதிகள். கொழுந்தாடை என்பது கரும்பின் நுனிப்பகுதி. பூவின் நிலைகள். பூவின் நிலைகளைக் குறிக்கும் சொற்கள். அரும்பு என்பது பூவின் தோற்ற நிலை. போது என்பது பூ விரியத் தொடங்கும் நிலை. மலர் அல்லது அலர் என்பது பூவின் மலர்ந்த நிலை. வீ என்பது மரஞ்செடியினின்று பூ கீழே விழுந்த நிலை. செம்மல் என்பது பூ வாடிய நிலை. பிஞ்சு வகைகள். தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள். பூம்பிஞ்சு என்பது பூவோடு கூடிய இளம் பிஞ்சு. பிஞ்சு என்பது இளம் காய். வடு என்பது மாம்பிஞ்சு. மூசு என்பது பலாப்பிஞ்சு. கவ்வை என்பது எள் பிஞ்சு. குரும்பை என்பது தென்னை பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு. முட்டுக் குரும்பை என்பது சிறு குரும்பை. இளநீர் என்பது முற்றாத தேங்காய். நுழாய் என்பது இளம் பாக்கு. கருக்கல் என்பது இளநெல். கச்சல் என்பது வாழைப் பிஞ்சு. குலை வகை. தாவரங்களின் குலை வகைகளைக் குறிப்பதற்கான சொற்கள். கொத்து அவரை துவரை. குலை கொடி முந்திரி. தாறு வாழை. கதிர் கேழ்வரகு சோளம். அலகு அல்லது குரல் நெல் தினை முதலியவற்றின் கதிர். சீப்பு வாழைத்தாரின் பகுதி. கெட்டுப்போன காய் கனி வகை. கெட்டுப்போன காய்க்கும் கனிக்கும் தாவரத்திற்கேற்ப வழங்கும் சொற்கள். சூம்பல் என்பது நுனியில் சுருங்கிய காய். சிவியல் என்பது சுருங்கிய பழம். சொத்தை என்பது புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி. வெம்பல் என்பது சூட்டினால் பழுத்த பிஞ்சு. அழியல் என்பது குளுகுளுத்த பழம். அழுகல் என்பது குளுகுளுத்து நாறிய பழம் அல்லது காய். சொண்டு என்பது பதராய்ப் போன மிளகாய். கோட்டான் காய் அல்லது கூகைக்காய் என்பது கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்ட காய். தேரைக்காய் என்பது தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய். அல்லிக்காய் என்பது தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய். ஒல்லிக்காய் என்பது தென்னையில் கெட்ட காய்.
பழத்தோல் வகைகள். பழங்களின் மேற்பகுதியினைக் குறிக்க வழங்கும் சொற்கள். தொளி என்பது மிகவும் மெல்லியது. தோல் திண்ணமானது. தோடு வன்மையானது. குடுக்கை சுரையின் ஓடு. மட்டை தேங்காய் நெற்றின் மேற்பகுதி. உமி நெல், கம்பு முதலியவற்றின் மூடி. கொம்மை வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமி. மணி வகை. தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள். கூலம் என்பது நெல், புல், கம்பு முதலிய தானியங்கள். பயறு என்பது அவரை, உளுந்து தானியங்கள். கடலை என்பது வேர்க்கடலை, கொண்டைக் கடலை தானியங்கள். விதை என்பது கத்தரி, மிளகாய் முதலியவற்றின் வித்து. காள் என்பது புளி, காஞ்சிரை என்ற நச்சுமரம் முதலியவற்றின் வித்து. முத்து என்பது வேம்பு, ஆமணக்கு முதலியவற்றின் வித்து. கொட்டை என்பது மா, பனை முதலியவற்றின் வித்து. தேங்காய் என்பது தென்னையின் வித்து. முதிரை என்பது அவரை, துவரை முதலியவற்றின் வித்து. இளம் பயிர் வகை. தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள். நாற்று என்பது நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை. கன்று என்பது மா, புளி, வாழை இவற்றின் இளநிலை. குருத்து என்பது வாழையின் இளநிலை. பிள்ளை என்பது தென்னையின் இளநிலை. குட்டி என்பது விளாவின் இளநிலை. மடலி அல்லது வடலி என்பது பனையின் இளநிலை. பைங்கூழ் என்பது நெல், சோளம் முதலியவற்றின் பசும்பயிர். ஒரு மொழி பொது மக்களாலும் அதன் இலக்கியம் புல மக்களாலும் அமையப்பெறும். கோதுமையை எடுத்துக் கொண்டால் அதில் சம்பா கோதுமை, குண்டுக் கோதுமை, வாற் கோதுமை முதலிய சில வகைகளே உண்டு. ஆனால் தமிழ்நாட்டு நெல்லிலோ செந்நெல், வெண்ணெல், கார்நெல் என்றும் சம்பா, மட்டை, கார் என்றும் பல வகைகள் இருப்பதுடன் அவற்றில் சம்பாவில் மட்டும் ஆவிரம்பூச் சம்பா, ஆனைக்கொம்பன் சம்பா, குண்டுச் சம்பா, குதிரைவாலிச் சம்பா, சிறுமணிச் சம்பா, சீரகச் சம்பா என அறுபது உள் வகைகள் உள்ளன. வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி முதலிய சிறு கூலங்கள் தமிழ்நாட்டில் அன்றி வேறெங்கும் விளைவதில்லை. தமிழ்நாட்டுக்குள்ளும் இவை தென்னாட்டிலேயே விளைகின்றன. ஒரு நாட்டு வளத்திற்குத் தக்கபடியே அந்நாட்டு மக்களின் அறிவொழுக்கங்களும் அமைந்திருக்கும். திருந்திய மக்களை மற்ற உயிரினின்றும் பிரித்துக் காட்டுவது மொழி ஆதலின் அதுவே ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கும் சிறந்த வழியாகும். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே ஆகும். மாநாட்டுக்கு உரிய அம்முதல் மொழியும் தமிழே. இதனைக் கூறியவர் பன்மொழிப் புலவர் கா. அப்பாதுரையார்.
நூல்வெளி மொழிஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேயப் பாவாணர். இவரது நூல் சொல்லாய்வுக் கட்டுரைகள் என்னும் நூலில் உள்ள தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் இங்கு பாடமாக அமைந்துள்ளது. தேவநேயப் பாவாணர் தமிழ்ச்சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். தேவநேயப் பாவாணர் செந்தமிழ்ச் சொற்பிறப்பியல் அகரமுதலித் திட்ட இயக்குநராகப் பணியாற்றியவர். உலகத் தமிழ்க் கழகத்தை நிறுவித் தலைவராக இருந்தவர். ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு. போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகரான லிஸ்பனில் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கில் கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாகத் தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்நூல் ரோமன் வரிவடிவில் அச்சிடப்பட்டது. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ்தான். தமிழ்த்திரு இரா. இளங்குமரனார். இவர் சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள கல்லூரி ஒன்றில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்தவர். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். தமிழ்த் தென்றல் திரு. வி. க. போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலைக் கற்றுக் கொண்டவர். இளங்குமரனார் எழுதிய நூல்கள்: இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கைபாடினிய உரை, தேவநேயம். இரட்டுற மொழிதல் ஆழிக்கு இணை முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. இப்பாடல் இடம் பெற்றுள்ள நூல் தனிப்பாடல் திரட்டு. இதனை எழுதியவர் சந்தக் கவிமணி தமிழழகனார். சொல்லும் பொருளும்: துய்ப்பது கற்பது தருதல். மேவலால் பொருந்துதல் பெறுதல். பாடலின் பொருள்: தமிழ் இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. முதல், இடை, கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாகப் பெற்றது. சங்கப் பலகையில் அமர்ந்திருந்த சங்கப் புலவர்களால் காக்கப்பட்டது. கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்னியம் ஆகிய மூன்று வகையான சங்குகளைத் தருகிறது. மிகுதியான வணிகக் கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. தன் அலையால் சங்கினைத் தடுத்து நிறுத்திக் காக்கிறது. பாடல் அடிகளில் முத்தமிழ் என்பது தமிழுக்கு இயல், இசை, நாடகம் எனவும் கடலுக்கு முத்தினை அமிழ்து எடுத்தல் எனவும் பொருள்படும். முச்சங்கம் என்பது தமிழுக்கு முதல், இடை, கடை எனவும் கடலுக்கு மூன்று வகையான சங்கினைத் தருதல் எனவும் பொருள்படும்.
மெத்த வணிகலன் என்பது தமிழுக்கு ஐம்பெருங்காப்பியங்களையும் கடலுக்கு மிகுதியான வணிகக் கப்பல்கள் எனவும் பொருள்படும். சங்கத்தவர் காக்க என்பது தமிழுக்குச் சங்கப் பலகையில் இருந்து சங்கப் புலவர்கள் காத்தமையும், கடலுக்கு நீர் அலையைத் தடுத்து நிறுத்திச் சங்கினைக் காத்தல் எனவும் பொருள்படும். இரட்டுற மொழிதல். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனைச் சிலேடை அணி எனவும் அழைப்பர். செய்யுள், உரைநடை, மேடைப் பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நூல்வெளி. புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலில் இருந்து இப்பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. சந்தக் கவிமணி எனக் குறிப்பிடப்படும் தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இவர் பன்னிரண்டு சிற்றிலக்கிய நூல்களைப் படைத்துள்ளார். உரைநடையின் அணிநலன்கள். சங்க இலக்கியம் நம் பாட்டனார் தோப்பு. இடைக்கால இலக்கியம் நம் தந்தையார் தோட்டம். இக்கால இலக்கியம் நம் பூங்கா. கபிலர் எழுதிய நூல் குறிஞ்சிப்பாட்டு. தமிழ் மறையான திருக்குறளைத் தந்த திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ்க் கணினி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று செப்டம்பரில் டி. சி. எம். டேட்டா என்னும் தனியார் நிறுவனம் உருவாக்கி விற்பனைக்குக் கொண்டு வந்தது. திருப்பரங்குன்றத்தின் அழகைப் பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலைக் கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள். இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் குறிஞ்சி மலர். எழுதியவர் நா. பார்த்தசாரதி. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும். இதனைக் கூறியவர் தண்டி. இலக்கியங்களில் உவமையை விட உருவகமே உணர்வுகளைத் தூண்டி எழுப்புவதில் வெற்றி பெறுகிறது. களம்புகத் துடித்து நின்ற உனக்கு வெற்றிச் சாறு கிடைத்து விட்டது. உண்டு மகிழ்ந்தாய். உன் புன்னகைதான் அதற்குச் சான்று. இதனைக் கூறியவர் அறிஞர் அண்ணா. உவம உருபு மறைந்து வந்தால் அதற்கு எடுத்துக்காட்டு உவமை அணி என்று பெயர். எடுத்துக்காட்டு: புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையாற் காணப்படும். எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துவதை இணை ஒப்பு என்கிறோம். ஊர் கூடிச் செக்குத் தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்குத் தள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை. இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் மழையும் புயலும். எழுதியவர் வ. ராமசாமி. ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அஃறிணைப் பொருள்கள் சொல்லுந போலவும் கேட்குந போலவும் சொல்லியாங்கு அமையும். இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். ஆசிரியர் தொல்காப்பியர்.
உயிர் இல்லாத பொருள்களை உயிர் உள்ளன போலவும் உணர்வு இல்லாத பொருள்களை உணர்வுடையன போலவும் கற்பனை செய்வது இலக்கணை எனப்படும். சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும். இவ்வரிகளை எழுதியவர் திரு. வி. க. தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பகுதியாகும். இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் தமிழ் இன்பம். ஆசிரியர் ரா. பி. சேதுப்பிள்ளை. வாழ்க்கை நடத்துவதற்குப் பொருள்கள் பல வேண்டும். அரிசி, காய், கனி முதலியவை வேண்டும். உடை, வீடு முதலியவை வேண்டும். காசும் காகித நோட்டும் வேண்டும். இன்னும் பல வேண்டும். இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும். இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் நாட்டுப்பற்று. ஆசிரியர் மு. வரதராசனார். படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும். உண்மையில் முரண்படாத மெய்ம்மையைச் சொல்லுவது முரண்படு மெய்ம்மை எனப்படும். எடுத்துக்காட்டு இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்குத் தவிர எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? முரண்பட்ட சொற்களைச் சேர்த்து எழுதுவது சொல் முரண் எனப்படும். எடுத்துக்காட்டு கலப்பில்லாத பொய். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவது எதிரிணை இசைவு எனப்படும். எடுத்துக்காட்டு குடிசைகள் ஒரு பக்கம் கோபுரங்கள் மறுபக்கம் பசித்த வயிறுகள் ஒரு பக்கம் புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம். இவ்வரிகளை எழுதியவர் தோழர் ப. ஜீவானந்தம். இந்தியாதான் என்னுடைய மோட்சம். இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை. இந்தியாதான் என் இளமையின் மெத்தை. என் யௌவனத்தின் நந்தவனம். என் கிழக்காலத்தின் காசி. இவ்வரிகளைக் கூறியவர் பாரதியார். நூல்வெளி எழில் முதல்வன் எழுதிய புதிய உரைநடை என்னும் நூலிலுள்ள உரைநடையின் அணிநலன்கள் என்னும் கட்டுரையின் சுருக்கம் இப்பாடமாகும். மா. இராமலிங்கம் என்ற எழில் முதல்வன் மாநிலக் கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியைத் தொடர்ந்தவர். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்த்துறைத் தலைவராகப் பணி செய்தவர். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றிய பெருமைக்குரியவர். இவர் புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். வாழையும் கமுகும் தாழ்குலைத் தெங்கும் மாவும் பலாவும் சூழ் அடுத்து ஓங்கித் தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இவ்வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம் காடுகாண் காதை. உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்னும் இலக்கியத் தொடரில் உவமை நயம் இடம் பெற்றுள்ளது.
திறன் அறிவோம். மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது டேஷ். மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது வணிகக் கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களுமாகும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதிகளான காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் குறிப்பிடுவது சருகும் சண்டும் ஆகும். எந்தமிழ் நா என்பதைப் பிரித்தால் வருவது எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை முதலியவற்றைக் குறிக்கும் பயிர் வகை மணிவகை ஆகும். மரமது மரத்தில் ஏறி மரமதைத் தோளில் வைத்து மரமது மரத்தைக் கண்டு. இப்பாடல் வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் தனிப்பாடல் திரட்டு. ஆசிரியர் சுந்தர கவிராசர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேரும் சிலப்பதிகாரமதை ஊனிலே எம்முயிர் உள்ளளவும் நிதம் ஓதி உணர்ந்து இன்புறு வோமே. இவ்வரிகளை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். தேனினும் இனிய செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குறத் திகழும் தென் மொழியே. இப்பாடல் வரிகளை எழுதியவர் கா. நமச்சிவாயர். நூல் நூலாசிரியர் நாம் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? ஆசிரியர் முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றித் தமிழ் எழுதுவோம்! ஆசிரியர் மா. நன்னன். பச்சை நிழல்! ஆசிரியர் உதயசங்கர். கலைச்சொல் அறிவோம். வவ்வல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல்.